தமிழ் கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் அன்பு சகோதரர்களுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். கடந்த பதிவிலே பேரறிஞர் அண்ணா அவர்களின் திரைக்கதை வசனத்திலே உருவான பிரபல இயக்குனர் ப நீலகண்டன் அவர்களின் தயாரிப்பிலும் இயக்கத்திலும் உருவான இசை மாமேதை டி.ஆர்.பாப்பா அவர்களின் இசை அமைப்பிலே உருவான M G Ramachandran, Rajasulakshana, M R Radha, M N Nambiar, E V Saroja இவர்களினுடைய அற்புதமான நடிப்பு திறமையிலே உருவான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு திரைக்கு வந்த நல்லவன்வாழ்வான் என்ற திரைக்காவியத்தில் இடம்பெற்ற கவிஞர் ஆத்மநாதன் இயற்றி டாக்டர் சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் ஐயா அவர்கள் பாடிய ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான் என்ற பாடலை பற்றி பார்த்தோம். அதே திரைக்காவியத்தில் இடம்பெற்ற கவிஞர் வாலி அவர்கள் முதன் முறையாக எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்காக இயற்றி கொடுத்த ஒரு அற்புதமான பாடலை பற்றி இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த பாடல் முழுவதுமே கவிஞர் வாலி அவர்கள் எந்த எளிமையான தமிழினை பயன்படுத்தி இலக்கணம், இலக்கியம் இவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு எளிமையான தமிழிலே பாமர மக்களுக்கும் புரியும் வகையிலே அவர்கள் அனைவருமே பாடும் வகையிலே இந்த பாடலை இயற்றி கொடுத்திருப்பார். பின்னணி இசையமைப்பு டி.ஆர்.பாப்பா ஐயா அவர்கள் இசைக்கோர்வை அவ்வளவு அற்புதமாக இருக்கும். அந்த மெட்டும் அவ்வளவு அற்புதமாக இருக்கும். இதை பின்னணியில் பாடிய இசை மாமணி வெண்கலக்குரலோன் டாக்டர் சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் ஐயா அவர்களும் அவரோடு இணைந்து பி.லீலா அம்மா அவர்களும் அவ்வளவு அற்புதமாக பாடியிருப்பார்கள். இந்த பாடல் முழுவதும் கேட்பதற்கு அவ்வளவு இனிமையாக இருக்கும். அந்த பாடலை பற்றி பார்ப்போமா? அன்பு கரத்தாலே ஆசை மனத்தாலே அள்ளி தெளிக்கையிலே, ம் சொல்லுங்க, குத்தாலம் அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா, குத்தாலம் அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா, மனச மயக்குதா சுகமும் கிடைக்குதா, மனச மயக்குதா சுகமும் கிடைக்குதா, குத்தாலம் அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா. உடம்பு சிலுக்குது உள்ளம் சிரிக்குது, உடம்பு சிலுக்குது உள்ளம் சிரிக்குது, கொட்டும் பனி கடலுக்குள்ளே குதிச்சது போல் இருக்குது, கொட்டும் பனி கடலுக்குள்ளே குதிச்சது போல் இருக்குது.
பட்டுப்போல் ரோஜா பூவும் பனித்துளியில் குளிக்குது, பறக்கும் வண்டுகள் எல்லாம் தேனில் குளிக்குது, கட்டருந்த இள மனசு காதலிலே குளிக்குது, காத்திருக்கும் நமக்கும் நல்ல காலம் வரப்போகுது, காத்திருக்கும் நமக்கும் நல்ல காலம் வரப்போகுது, குத்தாலம் அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா. ஊற்றெடுக்கும் வேர்வையிலே ஒரு மனசு குளிக்குது, காத்தை குடிச்சுக்கிட்டு தண்ணீரில் மிதக்குது, உல்லாச கோட்டை கட்டி உச்சியிலே கொடியும் கட்டி பல்லாண்டு பாடி ஒண்ணு கழிக்குது, உல்லாச கோட்டை கட்டி உச்சியிலே கொடியும் கட்டி பல்லாண்டு பாடி ஒண்ணு கழிக்குது, பன்னீரை ஊத்தி ஊத்தி தெளிக்குது, குத்தாலம் அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா, குத்தாலம் அருவியிலே குளிச்சது போல் இருக்குதா. தங்கம் போல் உடம்ப தொட்டா தனி மயக்கம் கிடைக்குது, தங்கம் போல் உடம்ப தொட்டா தனி மயக்கம் கிடைக்குது, சிங்கார கைகள் பட்டா சிலு சிலுப்பாய் இருக்குது, சிங்கார கைகள் பட்டா சிலு சிலுப்பாய் இருக்குது, குத்தாலம் அருவியிலே குளிச்சது போல் இருக்குது, மனசு மயக்குது சுகமும் கிடைக்குது, குத்தால அருவியிலே குளிச்சது போல் இருக்குது, கொட்டும்பனி கடலுக்குள்ளே குதிச்சது போல் இருக்குது, குத்தாலம் அருவியிலே குளிச்சது போல் இருக்குது. இப்பொழுது உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன் இந்த பாடலினுடைய தன்மையும் இனிமையும். அவ்வளவு இனிமையாக டாக்டர் சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் ஐயா அவர்களும் பி.லீலா அம்மா அவர்களும் பாடியிருப்பார்கள். அதற்கு ஏற்றாற்போல அந்த காட்சி அமைப்பிலே எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களும் ராஜசுலக்ஷனா அவர்களும் அற்புதமாக நடித்திருப்பார்கள். ஆஹா, அந்த காட்சியினை பார்ப்பதற்கும் அதோடு இணைந்த அந்த பாடலினை கேட்டு ரசிப்பதற்கும் டாக்டர் சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் ஐயா அவர்கள் எம் ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்காகவே ஒரு பிரத்யேகமான குரல் அமைப்பிலே பாடுவார். அந்த குரலின் இனிமையும் எம்.ஜி.ஆர் பேசினால் எப்படி இருக்குமோ அதே போல அவர் பாடினாலும் டாக்டர் சீர்காழி எஸ் கோவிந்தராஜன் ஐயா அவர்கள் பாடுவதும் எம்ஜிஆரினுடைய குரலை அப்படியே ஒத்து போயிருக்கும். அந்த அளவிற்கு பாடியிருப்பார். எம்ஜிஆருக்கு பாடக்கூடிய அனைத்து பாடல்களுமே அப்படித்தான் இருக்கும். அதிலே ஒரு சிறப்பு வாய்ந்த இந்த பாடல். இந்த பாடலினை ஒருமுறை நீங்கள் தங்களது அலைபேசியிலே தெரிவு செய்து இந்த காட்சி அமைப்பையும் பார்த்து பாடலையும் கேட்டு ரசித்து பாருங்களேன். அப்பொழுது புரியும் இந்த பாடலின் சிறப்பு அம்சம் உங்களுக்கு புரியும். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். நாளை சந்திப்போமா?